நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிஒன், நம்ம Madan Gowri. நம்ம வாழ்க்கையில யாராவது நம்மளை அசிங்கப்படுத்தினாங்கன்னா இல்லை நம்மளை கேவலமா பேசினாங்கன்னா நம்ம ரெண்டு விதமா ரியாக்ட் பண்றதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன்னு, சூரியனை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு தான் வாய் வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை கண்டுக்காம போயிட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோமோ அதை அப்படியே கண்டினியூ பண்றது. இன்னொரு விதமான ஒரு ஆட்கள் இருக்காங்க, சொன்ன முன்னாடியே நான் பெரிய ஆளாய் காமிக்கிறேன்டா, என்னை விட அசிங்கப்படுத்தினா உன்னை விட நான் பெரிய ஆளாய் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னொரு ஒரு குரூப் இருக்காங்க. Ferruccio Lamborghini அப்படின்னு சொல்லப்படுறவங்க வந்து ரெண்டாவது குரூப்பை சார்ந்தவங்க. ஏன் இதை பத்தி நான் பேசுறேன்? Ferruccio Lamborghini யாரு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, Lamborghini அப்படிங்கிற கார் கம்பெனி நம்மளுக்கெல்லாம் கரெக்டா தெரியும். கரெக்டா உலகத்திலே வந்து சூப்பர் கார்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஃபெராரியா இருக்கட்டும், Lamborghini-யா இருக்கட்டும், இந்த மாதிரி ரெண்டு மிகப்பெரிய கார் கம்பெனி நம்ம எல்லாத்துக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அதுல Lamborghini அப்படிங்கிற கார் கம்பெனியோட ஃபவுண்டர் தான் வந்து இந்த Ferruccio Lamborghini. இவர் நைன்டீன் சிக்ஸ்டீன்ல பிறந்து நைன்டீன் நைன்டி த்ரீல இறந்து போயிட்டாரு. ஒரு சாதாரண ஏழை விவசாயி குடும்பத்துல பிறந்த ஒருத்தர் இருந்துகிட்டு உலகத்திலே வந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் இறந்து போய் இத்தனை வருஷம் கழிச்சு அந்த கம்பெனி ஆரம்பிக்கப்பட்டு இத்தனை வருஷம் கழிச்சு பேசப்படுற ஒரு கார் கம்பெனி எப்படி ஆரம்பிச்சாரு, ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணாரு, எதுக்காக அவர் கார் கம்பெனி ஆரம்பிச்சாரு அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம்னா, ஃபெராரி கம்பெனியோட ஓனர் வந்து ஒரு டைம் வந்து Lamborghini கம்பெனியோட ஓனர் வந்து அசிங்கப்படுத்திட்டாரு. Ferruccio Lamborghini வந்து அசிங்கப்படுத்தினாரு. அந்த அசிங்கத்தை வந்து கோவ கோவமா ரியாக்ட் பண்ணுங்கிறதுக்காக, உன்னை விட நான் பெரிய ஆளு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை ப்ரூவ் பண்றதுக்காகவே வந்து ஒரு மேனுஃபேக்சர் ஒரு காரே வந்து மிகப்பெரிய கார் கம்பெனியே உருவாக்குனாரு. அந்த கம்பெனி வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு மிகப்பெரிய கார் கம்பெனியா இருக்கு. சொல்ல போனா ஃபெராரியை விட அதிக அதிகமா சேல்ஸ் வந்து இப்ப Lamborghiniக்கு இருக்கு. அந்த மாதிரி சொல்லப்படுற இந்த Lamborghini பத்தி தான் பேச போறோம். Lamborghini car கம்பெனியை பத்தி பேச போறோம். இது பயங்கரமான ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரியா எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். சோ ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்த இந்த Lamborghini, Ferruccio Lamborghini, இவர் வந்து நான் Lamborghini அப்படின்னு இனிமே மென்ஷன் பண்றேன். சோ இவர் யாரு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு ஏழை குடும்பத்துல இத்தாலியில வந்து பிறக்கிறாரு. நைன்டீன் சிக்ஸ்டீன்ல பிறக்கிறாரு. இவர் உங்களோட அப்பா அம்மாவோட வேலை என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, அப்பா அம்மா வந்து ரெண்டு பேருமே விவசாயிங்க தான். சோ விவசாயிங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இந்த சுத்தி வந்து அந்த வைன் யார்டு அப்படிங்கறத சொல்லுவாங்க, திராட்சை பழம் தோட்டம் வச்சு மெயின்டைன் பண்ற ஒரு ஃபேமிலில வந்து இவர் பிறக்கிறாரு. சாதாரண புவர் ஃபேமிலி. ஒரு யங் பையனா இருக்க, ரொம்ப சின்ன பையனா இருக்கிறப்ப வந்து அவருக்கு வந்து என்ன இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, அப்பதான் வந்து இண்டஸ்ட்ரியலைசேஷன் அப்படிங்கிறது வந்து உலகத்துல நடந்துட்டு இருக்கு. சோ விவசாயம் பண்றவங்க அப்பதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து எக்யூப்மெண்ட்ஸ்க்கு போக ஆரம்பிக்கிறாங்க. டிராக்டர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்குது, கொஞ்சம் கொஞ்சமா மெஷின் யூஸ் பண்றாங்க விவசாயம் பண்றதுக்கு. சோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் இவருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் எதுல இருக்கு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, அதிகமா வந்து மெஷின் எப்படி யூஸ் பண்றது, எப்படி வந்து ஒரு டிராக்டர் வந்து யூஸ் பண்றது அப்படின்னு நிறைய இன்ட்ரெஸ்ட் வருது. சோ அவர் வந்து அதை பத்தியே கொஞ்சம் படிக்கிறாரு. படிச்சு முடிச்சிட்டு இருக்கப்ப என்ன ஆகுது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, வேர்ல்டு வார் வருது. சோ வேர்ல்டு வார் வரப்ப என்ன ஆகுது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, வேற வழி இல்லாம வந்து இவர், அதாவது அப்போல்லாம் வந்து வேர்ல்டு வார் நடக்குதுன்னா வந்து வேர்ல்டு வார்ல போராடிட்டு இருந்த கண்ட்ரிஸ், ஜெர்மனியா இருக்கட்டும், இத்தாலியா இருக்கட்டும், அமெரிக்கா இருக்கட்டும், எல்லாருமே வந்து எல்லா ஆண்களுமே வந்து கண்டிப்பா போருக்கு போகணும் அப்படின்னு ஒரு ரூல் கொண்டு வந்திருந்தாங்க. சோ இவரையும் வந்து போர்ல வந்து சேர்த்துக்கிட்டாங்க. பட் இவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போர் வீரர்லாம் ஒன்றும் கிடையாது. சோ இவர் வந்து என்ன, இவருக்கு என்ன டேலண்ட் இருக்கு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, மெஷின்ஸ் வந்து நல்லா ரிப்பேர் பண்ணுவாரு. சோ வீட்டுல வந்து பேசிக்கா வந்து இந்த மெஷின்லாம் ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணி அவருக்கு கொஞ்சம் தெரியும் அப்படிங்கிறதுனால வந்து இவருக்கு வந்து மெஷின் ரிப்பேர் பண்ற வேலையை கொடுக்குறாங்க. சோ அவரும் வந்து அந்த வார்க்கு போருக்கு போகிற கப்பலா இருக்கட்டும், இல்ல போருக்கு போகிற இந்த ஷிப்யார்ட்ல இந்த துறைமுகத்துல இருக்க வேலைகள், இந்த மாதிரி இருக்க சின்ன சின்ன வேலைகள்லாம் அவர் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் காசு சம்பாதிக்கிறாரு.
ஒரு சாதாரண வீட்டுல வந்து இன்னும் அப்பா அம்மா இருந்துகிட்டு அந்த அந்த தோட்டத்திலே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவர் வந்து சாதாரணமா இந்த மாதிரி ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காரு. வீட்டுல வீட்டுக்கு போனப்ப வந்து கல்யாணம் பண்றாரு. கல்யாணம் பண்ணிட்டு ஒரு குழந்தை வேற பிறக்குது. சோ கல்யாணமாகி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இந்த கேப்ல வந்துட்டு அமெரிக்கன் ஃபோர்ஸஸ் வந்து நம்ம ஏற்கனவே எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி வேர்ல்டு வார் முடியிறப்ப வந்து அமெரிக்கன் ஃபோர்ஸஸ் வந்து இவங்களை ஈஸியா ஆக்கியபை பண்ணிடுறாங்க. இத்தாலியை வந்து ஆக்கிரமிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இவரோட ஃபேமிலி எல்லாருமே இருப்பாங்கல்ல, எல்லா ஃபேமிலியுமே வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிடுறாங்க. இவரை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிடுறாங்க. அப்போ வந்து இவரோட ஒய்ஃபும் வந்து ரொம்ப இறந்து ஒய்ஃபும் இறந்து போயிடுறாங்க. சோ ரொம்ப மன உளைச்சலோட இருக்காரு. சோ அதுக்கப்புறம் வந்து அந்த பிரச்சனை எல்லாம் வார்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாதாரணமா வெளியே வராரு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் வந்து அவருக்கு ஒரே ஒரு இன்ட்ரெஸ்ட் தான் இருக்குது. மறுபடியும் அவர் சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்டுட்டு இருந்த அந்த மெஷின்லாம் எப்படி ஒர்க் ஆகுது, மெஷின்லாம் எப்படி நம்ம செய்யணும் அப்படிங்கிறது வந்து மறுபடியும் அதுக்குள்ள போய் இறங்குறாரு. இந்த வீட் அந்த கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி நிறைய மெஷின்ஸ் உருவாக்கணும் அப்படின்னு ஒரு சோசியல் காஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கவர் வந்து கொஞ்சம் யோசிக்கிறாரு, நம்ம ஏன் வந்து இதை கொஞ்சம் பெரிய லெவல்ல பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஒரு நாலு என்ஜினியர்ஸை சேர்த்துக்கிட்டு அவர் என்ன பண்றாருன்னா ஒரு டிராக்டர் கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. Lamborghini டிராக்டர் கம்பெனின்னு முத முதல்ல ஒரு டிராக்டர் கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. அண்ட் இந்த டிராக்டர் கம்பெனி எதுக்காக ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இத்தாலியில இருக்க ஏழை விவசாயிகளுக்கு வந்து கம்மியான காசுக்கு ஒரு டிராக்டர் கொடுக்கணும், அவங்க ரொம்ப வெயில்ல இருந்து வேலை பாக்குறாங்கிறதுக்காக கம்மியான காசுக்கு நம்ம டிராக்டர் கொடுத்தா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல டிராக்டர்லாம் உருவாக்க ஆரம்பிக்கிறாரு. மூணு இன்ஜினியர் தான் வீட்டுக்கு பின்னாடி இருக்க ஒரு சின்ன பேக் யார்ட்ல தான் உருவாக்க ஆரம்பிக்கிறாரு. சோ இந்த டிராக்டர் கம்பெனி வந்து கொஞ்சம் கொஞ்சமா பில்ட் ஆகுறப்ப என்ன ஆகுது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இதுக்கு யூஸ் பண்ற பொருட்கள் வந்து ரொம்ப புதுசா வாங்காம அந்த போர் முடிஞ்சப்போ அந்த அந்த போர்ல உடஞ்சு போன கார்லாம் இருக்கும், போர்ல உடஞ்சு போன டேங்க் இருக்கும். சோ இந்த மாதிரி அந்த வேர்ல்டு வார் முடிஞ்சதுனால வந்து அந்த போர்ல யூஸ் பண்ணப்பட்ட ஸ்கிராப் பார்ட்ஸ் அதெல்லாம் தூக்கி போட்டிருப்பாங்க கரெக்டா, அந்த பார்ட்ஸை வச்சே வந்து நிறைய ஒரு நல்ல டிராக்டர் உருவாக்குறாரு, ஒரு நல்ல என்ஜினும் கொண்டு வராரு. அதனால வந்து ஒரு டிராக்டர் வாங்குறதுக்கு வந்து ஒரு காலகட்டத்துல வந்து ஒரு கோடி ரூபாய் செலவு பண்றாங்கன்னா அது அப்படியே ஒரு லட்சம் ரூபாய்க்கு அப்படியே வந்து ரொம்ப காசை கம்மி பண்ணி சாதாரண மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதுல இருந்து கொஞ்சம் ப்ராஃபிட் வர ஆரம்பிக்குது. அவருக்கு வந்து ரொம்பவே சின்ன வயசுல இருந்து ஆட்டோமொபைல் அப்படின்னு சொல்லப்படுறது கார்ஸ்ல வந்து ரொம்பவே ஒரு கிரேஸ் இருக்கிறதுனால கார்ஸ் ரொம்ப பிடிக்குங்கிறதுனால ஒரு ஃபெராரி கார் வாங்குறாரு. ஃபெராரி அப்படிங்கிறது வந்து அப்பவே வந்து ஒரு மிகப்பெரிய கம்பெனி. ஃபெராரி தான் வந்து கார்லயே வந்து ஒரு மிகப்பெரிய கார் கம்பெனி அப்படிங்கிறது கூட சொல்லலாம். இவர் வந்து ஒரு ஸ்மால் டைம் டிராக்டர் மேனுஃபேக்சரர் அவ்வளவுதான். சோ ஆனாலுமே வந்து இவருக்கு வந்து ஒரு ரொம்ப கார் மோகம் இருக்கிறதுனால வந்து தான் கிட்ட இருக்க எல்லா சேவிங்ஸையும் சேர்த்து வச்சுட்டு ஒரு கார் வாங்குறாரு. சோ அந்த கார் எது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஃபெராரி வாங்குறாரு. இவர் ஃபெராரி கார் வாங்கினதுக்கு அப்புறம் வந்து அடிக்கடி வந்து கிளட்ச்ல வந்து ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கு, வண்டியில வந்து பிரச்சனை வந்துட்டே இருக்கு, ஒவ்வொரு டைமும் சர்வீஸ் கொண்டு போக வேண்டிய ஒரு நிலைமை வந்துட்டே இருக்கு. சோ அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு டைம் வந்து அந்த மெக்கானிக் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாரு. ஏன்பா இவ்வளவு நீங்க வந்து இவ்வளவு பெரிய கார் நாங்க வாங்குறோம், இவ்வளவு செலவு பண்றோம், இந்த கிளட்ச் வந்து நீங்க பெட்டரா வைக்கலாம்ல அப்படிங்கறத சொல்றாரு. இவர் சொன்னதுக்கு அப்புறம் மெக்கானிக்கும் யாருமே ஒழுங்கா ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுனால ஒரு டைம் வந்து என்சோ ஃபெராரி, ஃபெராரியோட ஃபவுண்டர் ஒரு டைம் நேர்ல பாக்குறப்ப அவர் சொல்றாரு, உங்க கார் செம்மையா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் ஒரு பெரிய ஃபேன், ஆனாலுமே இந்த ஒரு சின்ன விஷயம் நீங்க பண்ணீங்கன்னா பெட்டரா இருக்கும் அப்படிங்கறத அவர் சொல்றாரு. என்சோ ஃபெராரி இருந்துகிட்டு எங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு டிராக்டர் கார் கம்பெனி இருந்துகிட்டு எப்படி காரை பத்தி பேசலாம், நீ சாதாரணமா எப்பவும் போல கிராமத்துக்கே போ, உனக்கு அதுதான் தெரியும்னு சொல்லி அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிடுறாரு. சோ லிட்டரலா இங்கிலீஷ்ல சொல்லணும்னா வந்து I don't give a fuck அப்படின்னு அதான் அவர் எக்ஸாக்டா யூஸ் பண்ண வேர்ட்ஸ் அப்படிங்கிறது கூட Lamborghini வந்து லேட்டரா சொன்னாரு. சோ இதை சொன்ன உடனே Lamborghini வந்து ரொம்பவே மன உளைச்சல் ஆயிடுச்சு. என்னடா வந்து இவ்வளவு தலகணமா இருக்காங்க, இவ்வளவு பெரிய கார் கம்பெனி எல்லாம் பண்றாங்க, ஒரு சின்ன ஹெல்ப் தானே நான் கேட்டிருந்தேன், கிளட்ச் வந்து பெட்டரா கொடுத்தாங்கன்னா நம்ம செலவு பண்ற காசுக்காவது உருப்படியா இருக்கும் அப்படிங்கறதான அவர் யோசிச்சாரு அப்படின்னு Lamborghini என்ன பண்றாரு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, சொந்தமா வந்து நானே இதுக்கு பழி வாங்குறதுக்கு நான் ஒரு பெட்டரா ஒரு கார் எப்படி உருவாக்கணும் அப்படிங்கறது வந்து நானே ஒரு கார் கம்பெனி உருவாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, சாதாரணமா சின்னதா கிராமத்துல டிராக்டர் விற்கிற ஒரு கம்பெனி ஓனர் இருந்துகிட்டு திடீர்னு இருந்துகிட்டு நானே ஒரு சூப்பர் கார் கம்பெனி உருவாக்க போறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி. இது என்ன மாதிரி தெரியுமா, ஒரு ஒரு ஷார்ட் பிலிம் எடுத்துட்டு இருக்காங்க இருந்துகிட்டு அவங்க வந்து ஷார்ட் பிலிம் வச்சே வந்து அவங்க கொஞ்சம் சும்மா வந்து சம்பாதிச்சிட்டு இருக்காங்க இருந்துகிட்டு திடீர்னு ராஜமௌலியை பார்த்துட்டு இல்ல பாகுபலியை விட நான் ஒரு பெரிய படம் எடுத்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சினாரியோ. இதை சொன்ன உடனே இருந்துகிட்டு என்சோ ஃபெராரி இருந்துகிட்டு செமையா பார்த்து சிரிக்கிறாங்க, சுத்தி இருக்காங்களா காமெடி பண்றாங்க, என்னடா சின்ன புலத்தனமா பேசிட்டு இருக்க, உன்னால எப்படி முடியும், ஃபெராரி எங்க இருக்கு நீ எங்க இருக்க அப்படிங்கறத பாருன்னு சொல்றாங்க. இவர் ஆனா ரொம்பவே பர்சனலா எடுத்துக்கிட்டாரு. சோ கார் சொன்னது மட்டும் இல்லாம உண்மையிலேயே வந்து ஒரு கார் கம்பெனி உருவாக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு ஒரு மிகப்பெரிய இடம் வாங்குறாரு, தங்கிட்ட இருக்க சேவிங்ஸ் வாங்குறாரு, சுத்தி இருக்க கடன் வாங்குறாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மிகப்பெரிய ஃபேக்டரி கட்ட ஆரம்பிக்கிறாரு. கட்ட ஆரம்பிக்கிற உடனே சுத்தி இருக்கவங்க எல்லாம் வந்து ரொம்பவே பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு யோசிக்கிறாங்க. என்சோ ஃபெராரிக்கு வந்து சுத்தமா பிடிக்கல, தான் கூட காம்படிஷனுக்கே வர முடியாதுன்னு தெரிஞ்சாலும் இன்னொருத்தர் இருந்துகிட்டு சின்ன புலத்தனமா இப்படி எல்லாம் வம்பிழுக்கிறது வந்து அவருக்கு சுத்தமா பிடிக்கல. சோ என்ன பண்ணாரு அப்படிங்கறது பாத்தீங்கன்னா, லாம்போ சாரி ஃபெராரி இருந்துகிட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க கார் மட்டும் மேனுஃபேக்சர் பண்றதுல அதே நேரத்துல டயர் வந்து அவுட் சோர்ஸ் பண்ணுவாங்க, சப்ளை பண்ணுவாங்க, மத்த கார் கம்பெனிக்கு வந்து டயர்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி Lamborghini அப்படின்னு சொல்லப்படுற டிராக்டர் கம்பெனி இருந்துகிட்டு ஃபெராரி கிட்ட தான் வந்து டயர் வாங்கிட்டு இருந்தாங்க. சோ அவர் என்ன பண்ணாரு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, ஃபெராரி வந்து Lamborghini கொடுக்க வேண்டிய டயரோட விலையை வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் பண்ணிட்டாரு, டயரோட குவாலிட்டி வந்து ரொம்பவே கம்மி பண்ணிட்டாரு. சோ இதோட என் கோல் அவருக்கு என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, டிராக்டரோட விலை வந்து இன்க்ரீஸ் ஆயிடணும், அதே நேரத்துல டிராக்டரோட குவாலிட்டியும் கம்மி ஆயிடணும். சோ இது வந்து Lamborghini தெரிஞ்சிருச்சு. Lamborghini வந்து நோட்டீஸ் பண்றாரு, மாசம் மாசம் வந்து டயர் கம்ப்ளைண்ட் வந்து அதிகமா வந்துகிட்டே இருக்கு, வெளியே போற டயர்லாம் வந்து ரொம்ப கேவலமா இருக்குன்னு சொல்றாங்க, நம்மளோட மேனுஃபேக்சரிங் காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சவொடனே Lamborghini புரிஞ்சிருச்சு, ஓகே ஃபெராரி தான் இதோ விளையாண்டுட்டு இருக்காருன்னு. உடனே கார் எடுத்துக்கிட்டு அவர் பாட்டு கிளம்புறாரு. யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண டிராக்டர் கம்பெனி ஓனர் வந்து உலகத்திலேயே வந்து ஃபாஸ்டஸ்ட் கார்னு சொல்லப்பட்டுட்டு இருந்த ஃபெராரியோட சிஇஓ பாக்குறதுக்கு போறாரு. அவர் கார் எடுத்துட்டு டைரக்டா ஃபெராரியோட ஹெட் ஆபீஸ் வந்து ரெண்டு விதம் ஒரு விதத்துல கட்டியிருப்பாங்க. இப்போ வந்து ஃபெராரி ஹெட் ஆபீஸ் வந்து கவர்மெண்ட் ஆபீஸ் இத்தாலியில மாறிடுச்சு. பட் அப்போ எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, பார்க்கிங் வந்து பேஸ்மெண்ட்ல வச்சிருப்பாங்க. இன்னொரு ஒரு பார்க்கிங் வந்து சிஇஓக்கு மட்டும், என்சோ ஃபெராரிக்கு மட்டும் வந்து கரெக்டா வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போய் சேர்ற மாதிரி ஒரு பார்க்கிங் வச்சிருப்பாங்க. சோ இவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, யாரா இருந்தாலுமே வந்து அண்டர் கிரவுண்ட் பேஸ்மெண்ட் தான் போவாங்க. இவர் ஆனா ஒரு விசிட்டரா இருந்தாலும் செக்யூரிட்டி எல்லாம் தள்ளி விட்டுக்கிட்டு யார்கிட்டயுமே கேட்காம டைரக்டா வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போய் காரை நிறுத்திட்டு உள்ள இருந்த ரிசப்ஷன்ல இருக்கவங்க எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு டைரக்டா வந்து கதவை உடைச்சிட்டு உள்ளுக்குள்ள போயிடுறாரு. கதவை தட்டி அவர் பாட்டு உள்ளுக்குள்ள போயிடுறாரு. என்சோ ஃபெராரி கிட்ட போய் நேர்ல சொல்றாரு, நீ பண்றது இவ்வளவு கேவலமா இருக்கு, நீ எவ்வளவு பெரிய பணக்காரனா வேணாலும் இருந்திருக்கோ, பட் இவ்வளவு கேவலமா நீ பண்ணிட்டு இருக்காத. இன்னைக்கு வந்து நான் டயரை மாத்துறேன், ஃபெராரி கிட்ட இருந்து நான் இனிமே வாங்க போறதில்ல, மிஷலின் கிட்ட இருந்து வாங்க போறேன். மிஷலின்ங்கிறது இன்னொரு ஒரு கம்பெனி, அவங்க கிட்ட இருந்து நான் டயர் வாங்கிக்கிறேன், அவங்க உன்னை விட பெட்டரா பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு ஞாபகம் வச்சுக்கோ, நான் கண்டிப்பா வந்து உன்னை விட அதிகமா ஒரு மேனுஃபேக்சர் பண்ற கார் வந்து கண்டிப்பா ஃபெராரியை விட ஒரு பெட்டரான காரா தான் இருக்கும். இது வரைக்கும் நான் சும்மா தான் பண்ணிட்டு இருந்தேன், ஒரு சின்ன பழி வாங்குற நோக்கத்தோட தான் இருந்தேன். பட் இது வந்து என்னோட வாழ்க்கையோட கோலாவே நான் மாத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வெளியே வராரு. இதை சொன்ன உடனே சுத்தி இருக்கவங்க வந்து ஆடி போறாங்க. என்சோ ஃபெராரி இருந்துகிட்டு பைத்தியமே பிடிச்சிருக்கு இவனுக்கு அப்படின்னு முடிவே பண்ணிட்டாங்க. பட் சொன்னது மட்டும் இல்ல, அவர் செய்யவும் செஞ்சாரு. என்ன பண்ணாரு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, Lamborghini அப்படிங்கிற கார் வந்து ஃபார் the first time வந்து என்ஜின்லாம் வந்து we twelve engine use பண்ணியிருந்தாங்க. அதாவது என்ஜின் மொத்தமா வந்து ஆட்டோமொபைல் ரெவல்யூஷனரியா ஒரு கார் வந்து உருவாக்குனாங்க. அது வரைக்கும் ஆட்டோமொபைல் அப்படின்னு சொன்னா கார்னு சொன்னா ஒரு பர்டிகுலர் விதத்துல இருந்துச்சுன்னா அதை கம்ப்ளீட்டா உடைச்சு வேற லெவலுக்கு வந்து காரை கொண்டு போனாங்க. Lamborghini வந்து மொதல் கார் கொண்டு வந்தோடனே பயங்கர ஹிட், வேர்ல்டு ஃபுல்லா பாப்புலர் ஆக ஆரம்பிச்சிச்சு. அண்ட் Lamborghini அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஹவுஸ் ஹோல்ட் நேமாவும் உருவாச்சு. கார் வந்து ஒரு மிகப்பெரிய கம்பெனி ஆனதுக்கப்புறம் Lamborghini வந்து ஒரு பெரிய கம்பெனி ஆனதுக்கப்புறம் ரென்சோ ஃபெராரி மறுபடியும் ஒரு டைம் பார்த்து டிராக்டர் கம்பெனிக்காரன்னு கேவலமா நினைச்சிடாத, யாரா இருந்தாலும் செய்யணும்னு நினைக்கிறது செய்வாங்க, உனி அங்க இருக்கேங்கிறதுக்காக நாங்க இங்க கேவலம் இல்ல அப்படிங்கிறத பாயிண்ட் மட்டும் ப்ரூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவர் பண்ணத ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், அவர் வாழ்க்கையோட நோக்கமாவே ஆக்குனாரு. உலகத்திலே one of the fastest car company வந்து அவர் பில்ட் பண்ணாரு. Ferrari-யை விட அதிகமா சேல்ஸ் வேற இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, ஒரு டிராக்டர் கம்பெனிக்காரர் இவ்வளவு பண்ணாரு. இவ்வளவு பண்ண Lamborghini அதுக்கப்புறம் ஒரு சின்ன விஷயம் பண்ணாரு, யாருமே எதிர்பார்க்காத மாதிரி. சேல்ஸ்ல வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு மார்க்கெட்டிங்ல எல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணல, பெருசா பிசினஸ்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்படிங்கிறதுனால தான் கிட்ட இருக்க அத்தனை கம்பெனியும் வித்தாரு. ஃபெராரி அப்படின்னு சொல் சாரி Lamborghini அப்படின்னு சொல்லப்படுற கார் கம்பெனியை வித்தாரு, Lamborghini டிராக்டர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த கம்பெனியை வித்தாரு. ரெண்டு கம்பெனியை வித்துக்கிட்டு எல்லாத்தையுமே வந்து காசா மாத்திட்டு தான் வீட்டுல மறுபடியும் கிராமத்துக்கு போயிட்டு எல்லாத்தையுமே நிறைய ட்ரஸ்ட்டுக்கு அந்த கிராமத்துல இருக்கவங்களுக்கு எழுதி வச்சுட்டு தன்னோட சொந்த கிராமத்துல வந்து மறுபடியும் ஒரு மிகப்பெரிய ஒரு எஸ்டேட் வாங்கி போட்டுட்டு அங்க போய் தன்னோட வாழ்க்கையை வந்து கழிச்சாரு. ஐம்பது வயசுல வந்து ரிட்டையர் ஆயிட்டாரு அப்படிங்கறது கூட சொல்லலாம். சோ ஐம்பது வயசுல இருந்துகிட்டு தங்கிட்ட இருந்த எல்லா சொத்தையும் வித்துட்டு எல்லாத்தையும் அவர் ஒரு பாயிண்ட் ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சாரு. டிராக்டர்காரங்க வந்து எந்த விதத்துலயும் கேவலம் இல்ல, எந்த விதத்துலயுமே வந்து சூப்பர் கார் ஓட்டுறவங்க வசதி இல்ல, யாருமே வந்து காசு இல்லாதவங்களோ காசு இருக்கவங்களோ எந்த விதத்துலயும் இலக்காரமா பாத்துறாதீங்க, ஒரே ஒரு பாயிண்ட் ப்ரூவ் பண்ணுங்கிறதுக்காக இதை பண்ணாரு. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து அவர் எல்லா காசையும் எல்லா கம்பெனியும் வித்துட்டாரு. ஆனா இப்பவும் Lamborghini எப்படிடா இருக்கு அப்படிங்கறது கேட்டீங்கன்னா, Lamborghini அப்படிங்கிற கம்பெனி வந்து அதுக்கப்புறம் மல்டிபிள் ஓனர்ஸ் ஒவ்வொருத்தங்களும் வாங்கி மாத்தி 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 வாங்கி இப்போ வந்து Volkswagen group வச்சிட்டு இருக்காங்க. சோ அவங்க வந்து இப்போ Lamborghini-யோட ஓனரா இருக்காங்க. சோ Lamborghini அப்படிங்கிற கம்பெனி அவர் இறந்து போயிட்டார், நைன்டீன் நைன்டி த்ரீல இறந்தாரு. ரொம்பவே சந்தோஷமா இருந்தாரு. அடுத்து வந்து ஒரு ஐம்பது வயசுல வந்து ஒரு ரிட்டையர் ஆகி எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு சொந்தமா சொந்த ஊருக்கு போயிட்டு கிராமத்துல உட்காந்து மறுபடியும் வந்து அவர் திராட்சை தோட்டத்திலே வேலை பார்த்துட்டு இருந்தார். உண்மையிலே ஒரு வைன் வைன் யார்ட்ல தான் இருந்தாரு. கடைசி இருபது வருஷம் அவரோட வாழ்க்கையை வந்து வைன் யார்ட்ல தான் கழிச்சாரு. அவருக்கு தேவை அந்த சந்தோஷம், அது மட்டும் தான். ஆனா ஒரு பாயிண்ட் ப்ரூவ் பண்ணுங்கிறதுக்காக தான் இவ்வளவும் பண்ணாரு. இவ்வளவு இறந்து போயிட்டாரு இத்தனை வருஷம் கழிச்சு. ஆனா Lamborghini அப்படிங்கிற பேர் வந்து இன்னைக்குமே நம்ம கிட்ட இருக்கு. சோ இதை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில டிஜெக்ஷன்ஸ் இருக்கும், நிறைய அவமானங்கள் இருக்கும். நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லுவாங்க இதெல்லாம் நீ பண்ணிடுவியாடா அப்படின்னு கேட்பாங்க. பட் சொன்னது எத்தனை பேர் எவ்வளவு சீரியஸ் எடுத்துக்கிட்டு பண்ணி காமிக்கிறேன் அப்படிங்கிறது எத்தனை பேர் யோசிச்சிருப்போம் அப்படிங்கிறது தெரியல. பட் பண்ணி காமிச்சு ஒருத்தர் பாக்குறப்ப ரொம்பவே பெருமையா இருந்துச்சு, ரொம்பவே கர்வமா இருந்துச்சு. சோ அதை தான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். தயவு செஞ்சு உங்க வாழ்க்கையில யாராவது உங்களை கேவலமா பேசியிருந்தாங்களோ, உங்களை வந்து அசிங்கமா பேசியிருந்தாங்களோ, தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்கள டிஸ்ப்ரூவ் பண்றதுக்காக நீங்க பண்ணுங்க. Do it for the haters. உங்களை யாரு வெறுக்கிறாங்களோ அவங்க முன்னாடி நீங்க வாழ்ந்து காமிக்கணுங்கிறது மட்டும் யோசிச்சுக்கோங்க. சோ எல்லாருக்குமே வாழ்க்கையில எல்லாருமே இருப்பாங்க, ஹேட்டர்ஸ் அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்குமே இருப்பாங்க. பட் அவங்கள வந்து ஐயோ இவன் ஏதாவது சொல்லிடுவான் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம ஒரு ஓரமா உட்காந்துட்டு இருக்கோமா, இல்ல அவன் முன்னாடி நான் பெரிய ஆள் அப்படிங்கறத சொல்றதுக்காக வாழ போறோமா அப்படிங்கறத நீங்க தான் டிசைட் பண்ணணும். சோ உங்க வாழ்க்கையை நீங்க எப்படி எடுத்துக்க போறீங்க அப்படிங்கறத யோசிங்க. உங்க ஃப்ரெண்ட் யாராவது யோசிச்சுட்டு இருந்தாங்க, ரொம்பவே டிஜெக்டடா இருந்தாங்க, நம்மளால வாழ்க்கையில ஏதாவது முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா ஒரே ஒரு விஷயம் தான் தேவை. வாழ்க்கை ஃபுல்லா வந்து இந்த இந்த Lamborghini-யோட கதையில வந்து நான் சொல்லாத நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொரு டைமே ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஃபெயிலியர், எதுவுமே வந்து முதல் தடவை கார்லாம் மேனுஃபேக்சர் பண்ண முடியல. இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு டைம் வந்து ஒரு கார் மேனுஃபேக்சர் பண்ணி அந்த முதல் கார் வந்து ஷோல வைக்கணும், ஆட்டோ ஷோ அப்படின்னு ஒன்று நடத்துவாங்க. சோ அந்த ஷோல வந்து நாங்க ஒரு கார் உருவாக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கறது உலகத்துக்கு சொல்லணும்னா வந்து ஒரு என்ஜின் உருவாக்கவே இல்லை. என்ஜின் உருவாக்குறதுக்குள்ள இந்த ஷோ வந்துடுச்சு.
ஸோ என்ஜினுக்கு பதிலாக நாலு கல்லை தூக்கிட்டு வந்து அந்த ஷோல போட்டு வச்சாரு. கல்லை வச்சு அடைச்சு அந்த ஷோல வந்து காரை நிக்க விட்டாங்க. ஏன்னா கார் அப்படிங்கிறது வந்து யாருமே ஓட்ட போறது இல்லை, ஆட்டோ ஷோல சும்மா காமிக்க தான் போறாங்க அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் தான் வந்து என்ஜினே உருவாக்குனாங்க. ஸோ உங்களோட கோலை வந்து செட் பண்ணிடுங்க. தயவு செஞ்சு அதுக்கு யோசிக்கவே செய்யாதீங்க. எவ்வளவு பெரிய கோல் வேணாலும் இருக்கட்டும், செட் பண்ணுங்க. கொஞ்சம் கூட வெக்கமே படாம அதை நோக்கி போய்கிட்டே இருங்க. கண்டிப்பா ஒரு நாள் நீங்க அச்சீவ் பண்ணுவீங்க அப்படிங்கிறது சொல்றேன். தயவு செஞ்சு அசிங்கப்படுத்துறாங்களோ இல்ல ஹேட்டர்ஸ் இருக்காங்களோ, நாலு பேர் சிரிக்கிறாங்கிறதுக்காக உங்க வாழ்க்கையில பண்ணணும்னு நினைக்கிறத வந்து நீங்க தூக்கி போட்டுறீங்க. வாழ்க்கை உங்களுக்காக வாழுங்க. உங்களை வேணா நீங்க வந்து பெரிய ஆள் இல்லை, நீங்க ஒரு சின்ன ஆள் அப்படின்னு நினைக்கிறவங்கள டிஸ்ப்ரூவ் பண்றதுக்காக வாழுங்க. Do it for people who hate you அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். ஸோ நீங்க பர்சனலா வேற ஏதாவது டாபிக் பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. எந்த கமெண்ட்டுக்கு இருக்கிறது அதிகமா தம்ஸ் அப் இருக்கும் அந்த டாபிக் பத்தி முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பேசுறேன். அண்ட் ஃபேஸ்புக் இல்ல ஸ்னாப்சாட், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் எங்கனாலும் என்ன பர்சனலா ஃபாலோ பண்ணலாம். எங்கனாலும் எம்ஏடிஎன் ஸ்பேஸ் யூடபிள்யூ Madan Gowri என் பேரை சர்ச் பண்ணுங்க. இல்லைன்னா அதுக்கெல்லாம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் கொடுத்துருப்பேன். So see next video. And இந்த வீடியோவை வாழ்க்கையில யாராவது சோகமா இருக்கவங்க கிட்ட இல்ல அச்சீவ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. மோட்டிவேஷன் வந்து வாழ்க்கையில நம்ம பார்க்குற ஒரு விஷயம். அண்ணாமலை படத்துல வர மாதிரி ஒரு கதை இல்லை, உண்மையிலே நடந்த ஒரு விஷயம். Lamborghini கார் கம்பெனி நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம். அதை நான் உங்ககிட்ட சொல்ல நினைச்சேன். ஸோ அதுக்காக இந்த video. See next video. Then bye. Madan Gowri signing off here. Cheers.